பூவிருந்தவல்லியில் தாய் கண் முன்னே மகளை கடித்து குதறும் தெருநாய்க்கள். தெருநாய்களிடமிருந்து மகளை மீட்க போராடும் தாய் சிசிடிவி காட்சி வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பூவிருந்தவல்லி நகராட்சி பதிமூன்றாவது வார்டு மகாலட்சுமி நகரில் அடுத்தடுத்து பத்துக்கும் மேற்பட்டோர்களை அங்குள்ள தெருநாய்கள் கடித்துள்ளன. இதில் அதே பகுதியை சேர்ந்த யாஸ்மின் மற்றும் அவரது ஒன்பது வயது மகள் சமீரா ஆகியோர் மகாலட்சுமி நகர் ஐந்தாவது தெருவில் நடந்து சென்றுள்ளனர். அப்போது அங்கிருந்த இரண்டு தெருநாய்க்கள் தாயையும் மகளையும் வெறுப்பிடித்து துருத்தி துருத்தி கடித்துள்ளது. இதில் சிறுமி சமீராவிற்கு பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் காயம் ஏற்பட்டு கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். இதேபோல் சாலையில் சைக்கிளில் செல்லும் சிறுவர்களையும் அங்குள்ள தெருநாய்கள் துரத்தி துரத்தி கடித்து வருவதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். இதுவரை பத்துக்கும் மேற்பட்டவர்களை தெருநாய்கள் கடித்துள்ள நிலையில் இது குறித்து பூவிருந்தவல்லி நகராட்சியில் எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என அப்பகுதி மக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். இதனிடையே சாலையில் நடந்து செல்லும் யாஸ்மின், அவரது மகள் சமீரா ஆகியோரை இரண்டு தெருநாய்கள் வெறியுடன் துரத்தி துரத்தி கடித்து குதறும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. அதில் தாயையும் மகளையும் இரண்டு நாய்களும் துரத்தி துரத்தி கடித்து வருகின்றன. இதில் தெருநாய்களிடம் இருந்து மகளை காப்பாற்ற தாய் போராடும் காட்சிகளும் இடம்பெற்றுள்ளன. இதேபோல் சைக்கிள் ஓட்டி வரும் சிறுவனை துரத்தி சென்று நாய் கடிக்கும் சிசிடிவி காட்சிகளும் வெளியாகியுள்ளன. அடுத்தடுத்து பத்துக்கும் மேற்பட்டோரை பூந்தமல்லியில் நாய் கடித்தது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. அண்மை காலமாக தெருநாய்க்கள் மனிதர்களை ஆக்ரோஷமாக கடித்து வரும் நிலையில் சம்பந்தப்பட்ட நிர்வாகம் தெருநாய்களை கட்டுப்படுத்த வேண்டும் என்பது அப்பகுதி மக்கள் கோரிக்கையாக உள்ளது.
அக்கா இப்பதாக்கா கடிக்குது, இவ்வளோ நாளா எங்க கடிக்குது? கடிச்சது அப்படியே போட்டு கிட்ட வரும், அப்படியே மோந்து பார்த்துட்டு போயிடும், இல்லை வரும் போயிடும். எதிரி கடிச்சது அந்த நாய் தான், தவளை கலர் நாய்.
இல்லை இல்லை. சூப்பா அந்த அம்மா இல்லைன்னா ஆகுது அந்த குழந்த? பரவாயில்ல, அவங்க இப்போ தைரியமாக பண்ணுறாங்களே.
ரெண்டு.
ஐயோ, அடப்பாவி.
தொலை.
பாவம் நாயை வந்து காப்பாத்து.